Welcome மக்களே, இதுதான் ஸ்ரீ ராதே ஃபேஷன். நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் குர்த்திஸ் கலெக்ஷன் தான். நம்ம கிட்ட இருக்க குர்த்திஸ் எல்லாமே நல்ல பிராண்டட் குர்த்திஸ் தான். அவசா பிராண்ட் குர்த்திஸ். அவசா பிராண்டா, ஐயோ இதெல்லாம் ரொம்ப ப்ரைஸாக இருக்குமே, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு மட்டும் ஸ்க்ரால் பண்ணிடாதீங்க. நம்மளுக்கு இருக்கிற இந்த six double nine seven double nine இருக்கக்கூடிய ரேஞ்ச் எல்லாமே நம்மளோட கடையில் யாருக்கிட்டே சொல்லாதீங்க, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் இருக்கக்கூடிய அம்பல்லா டாப்ஸ் குர்த்திஸ் எல்லாமே இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது வந்து பாருங்கள், நான் வேர் பண்ணிக்கிட்ட சிமிலரே தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சில்க் மெட்டீரியல், சும்மா ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் போட்டு போனீங்கன்னா நீங்கள் தான் ஹைலைட்டாக தெரியுவீங்க, அந்த அளவுக்கு அழகாக வந்து இருக்குது. ஸோ இதெல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இப்போ நான் காட்டுறது இது வந்து கிரே கலர். இதுவுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒய் மாதிரியான பேட்டர்ன் இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் போட்டு போனீங்கன்னா நீங்கள் தான் வந்துட்டு ரொம்ப ஹைலைட்டடாக தெரிவிங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஷைனிங்காகவே இருக்குது கிளாத் எல்லாமே. இதுவுமே வந்து we neck pattern தான். நல்லா வந்து ஒரு வயலட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நம்மளுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். அதே மாதிரி சொல்ல மறந்துட்ட பாருங்கள், உங்களுக்கு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அனுப்புனா போதும், ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்னோட வாட்ஸ்அப் நம்பர் எங்கே இருக்குன்னு தேடாதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது ஒரு ரெட் கலரில் நல்லா வந்து ரங்கோலி மாதிரியான டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே we neck pattern தான். நம்மக்கிட்ட இருக்கிறது மோஸ்ட்லி we neck pattern இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. Because இதுதான் ரொம்ப ஹாட் செல்லிங்காக இப்போ போயிட்டு இருக்கனால உங்களுக்கு நானும் காட்டுறேன். ஸோ லிமிடெட் ஸ்டாக் தான், மறக்காமல் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க வேணும்னா. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது. ஸோ இது வந்து நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் கலர். ஸோ வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ரொம்ப வந்து நல்லா இருக்குது. ஸோ இது வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். அண்ட் இதுதான், இது மட்டும் தாங்க எங்களோட கடையில் ரொம்ப ஹாட் செல்லிங்காக போயிட்டுருக்க ஒரு விஷயம். Because வந்து மீதி எல்லாமே இருக்கிறதோட இது ரொம்ப ஹாட் செல்லிங்காக போயிட்டுருக்கு. இதை நாங்கள் ரீஸ்டாக்கே வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா பிலீவ் பண்ண முடியுதா? இது ரொம்ப நல்ல கலெக்ஷன். ஸோ வீடியோக்கு எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல, ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ பாருங்கள், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த நெக் பேட்டர்னே ரொம்ப யூனிக்காக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பிரிண்டிங் போயிடுமோன்ற ஃபியரே உங்களுக்கு தேவையில்லை. Because நானுமே இது வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. எத்தனை வாட்டி வாஷ் பண்ணாலும் நம்மளுக்கு இப்படியே தாங்க இருக்கும். ஸோ அவ்வளோ வந்து நல்லா இருக்குது. இதுதான் எங்களோட கடையில் ஹாட் செல்லிங். மறக்காமல் வேணும்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். இதுவுமே நமக்கு த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்ச் தான் வந்து வரும். இதுதான் பார்த்தீங்கல்ல. ஸோ ரொம்ப வந்து ஒரு எலஃபென்ட் மாடலில் வந்து இது கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே அவசா பிராண்ட் தான். ஸோ இதோட கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து இருக்குது. ஸோ வேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுவுமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர். நம்மக்கிட்ட நேவி ப்ளூவில் ரெண்டு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கிறது. ஒன்று ஹாட் செல்லிங், இதுவுமே வந்து நல்லா சேல் ஆகிட்டு இருக்க ப்ராடக்ட் தான். ஏன்னா because இதோட கிளாத்துக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணியிருக்கிறதே உங்களுக்கு தெரியாத அளவுக்கு ரொம்ப நல்லா சாஃப்டான ஒரு மெட்டீரியலை கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அகைன் இது வந்துட்டு ஒரு சூப்பரான எல்லோ கலர், மஸ்டர்ட் எல்லோ கலரில் ஃப்ளோர் ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக ஓடிட்டுருக்கிறது இதுவுமே. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற மாதிரியான நெக் பேட்டர்ன் தான். ஸோ ரொம்ப அழகான டிசைன்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுவுமே நமக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். அடுத்து தான் நம்மளோட கடையில் இருக்கிற ஹம்பர்லா குர்த்திஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் விற்றுட்டு இருக்கிறத நாங்கள் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே இருந்து எல்லாமே போய் இப்போ நம்மக்கிட்டே ரெண்டே ரெண்டு பேட்டர்னில் தான் ட்ரெஸ் இருக்குது. ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இந்த கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஃப்ளோரல் டிசைன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப இதாக வராது பாருங்கள். ஸோ ஓரளவுக்கு ஒரு நீ டச் ஆகிற அளவுக்கு தான் வந்து நம்மளுக்கு அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த கலர், ஸோ ஒயிட் வித் இந்த லாவெண்டர் கலர் இருக்கக்கூடிய ஃப்ளோரல். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நெக் பேட்டர்ன் சூப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தான் நம்ம கிட்ட இருக்க குர்த்திஸ் கலெக்ஷன். மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க ஆஃபரை. அப்புறமா வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? Thank you.